Hi friends, welcome to Dhana Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறையா வத்தல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம தக்காளி வத்தல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
என்னம்மா சின்னைக்கும் கிள்ளு வத்தலே கிள்ளிட்டு இருக்கீங்க? நான் தக்காளி வத்தல் நைட்டு கேட்டேன்னா அதை செய்யலையா?
தக்காளி வத்தல் தரேன்டா.
ம்.
இதோ இது கிண்டி வச்சுருக்கேன்டா. பாவு உனக்கு கூழ் கிண்டி வச்சுருக்கேன், குக்கரில் கிண்டியிருக்கேன்டா. அது கொஞ்சம் தான் செய்யலாம், அதுக்காக செஞ்சு வச்சுருக்கேன்டா. தக்காளியெல்லாம் அரைச்சி போட்டு கிண்டி வச்சுருக்கேன்டா. வத்தலை கிள்ளி வச்சுட்டு உனக்கு அதை ஊற்றி நாளைக்கு மதியம் பொரிச்சு தரேன்டா. கூழ் கிண்டி வச்சுட்டேன்டா உனக்கு. நீ கேட்டது செஞ்சு கொடுக்காமையா இருப்பேன். நைட்டு தான் வந்து சொன்னேன். நான் உடனே இப்போ நான் நான் காலையிலே அரிசி குக்கரில் விசில் விட்டுட்டேன். சவ்வரிசியும் அதுவும் விசில் விட்டு வச்சுருக்கேன். கூழ் காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ செஞ்சு தரேன். இப்போ வாங்க தக்காளி வடகம் செய்கிறதுக்கு நம்ம இப்போ அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த இரநூறு டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்தேன்னா அதுக்கு வந்து ஒரு ஐம்பது ஜவ்வரிசி சேர்த்துக்கணும். அதையும் அதோட சேர்த்து இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கழுவிடலாம். கழுவிட்டு அந்த டம்ளராலேயே ஒரு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு விட்ருவோம். தேவையான உப்பை போட்டு. அதுக்கு வந்து நான் மூணு தக்காளி எடுத்துருக்கேன். இந்த தக்காளி போதும். ரெண்டு தக்காளி சின்னது தான், ஒரு தக்காளி தான் பெருசு. இது மூணும் போதும். இதை இப்போ நம்ம துண்டு துண்டாக அரிஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி இதோடய சேர்த்துருவோம். அந்த தக்காளி அரைச்சிட்டு அதில் உள்ள தோல் விதை இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம், வேணாம் அதெல்லாம் நமக்கு. இந்த மாதிரி வடிகட்டிட்டோம்னா அது தோல் அதில் உள்ள விதையெல்லாம் வந்துடும். அந்த தண்ணியை நம்ம அதில் இதிலெல்லாம் கலந்து தான் அளந்து ஊற்றணும். அதனால் தனியாகவே நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நான் தக்காளியை அடித்து வடிகட்டி இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்குவோம். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிடலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். இப்போ அதே டம்ளரால் தண்ணியை அளந்து ஊற்றிடுவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நம்ம ஜவ்வரிசி வேறு போட்டிருக்கோம். எட்டு டம்ளராக ஊற்றிக்கிட்டோம். மூணு விசில் விட்டு செத்த நேரம் சிம்மில் வச்சு இறக்கிட்டோம்னா கஞ்சி ரெடி ஆகிடும். நம்ம அதை நான் ஊற்றையில உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பச்சரிசி ஊற ஊற வைக்காத ஜவ்வரிசி தான், ஊற வைக்காத அரிசி தான். இது தண்ணி தனியாக போயிடும். பச்சரிசி தானே, தண்ணி தனியாக போயிடும். நான் வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வச்சுட்டேன். நம்ம ரெகுலராக பானையில் காய்ச்சி தான் நம்ம வியாபாரத்துக்காக விற்பனைக்காக நம்ம கூழ் உடம்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சமாக செய்கிற நீங்களாம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்காக இப்போ நான் குக்கரில் வச்சு காமிச்சிருக்கேன்.
இங்கே பாருங்கள், நம்ம குக்கரில் அரிசியும் சவ்வரிசியும் வச்சோமா கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இப்போ நம்ம மொண்டு ஊற்றுறதுக்கிட்ட ஸ்பூனை வச்சுக்கிட்டு மொண்டு ஊற்றிட்டு கரெக்டாக இருக்கும். சூடு ஆற விடாமல் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஈர துணியை வே வேஷ்டியை விரித்து போட்டு டக்கு டக்குன்னு மொண்டு ஊற்றிட்டு வந்துடலாம். இதில் இப்போ காரத்துக்கு வந்து நான் மிளகாத்தூள் பச்சை தூள் மிளகாலாம் போடலை, சில்லி ப்ளஸ் அடித்து வச்சுருக்கேன். இதை போட்டோம்னா நல்லா அங்கங்கே ஒன்று ஒன்று கலர் கலராக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றது தானே. கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்குவோம். ரொம்ப போட்டாலும் செவந்து போயிடும். கொஞ்சமாக பெருங்காய பொடி, உப்பு போட்டோம். வேணுன்னா கிளறி பார்த்துக்கிட்டு பத்தலைனா போட்டுக்கிட்டு டக்கு டக்குன்னு மொண்டு வச்சுக்க வேண்டியதுதான். சூப்பராகவே உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக வச்சு போட்டு விட்டுடலாம். நல்லா குக்கரில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி அள்ளி அடிக்கிற மாதிரி தெரியும். அதனால் நல்லா என்ன செய்கிறீங்கன்னா ஒரு விசில் விட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டிங்கன்னா ஒன்றுமே செய்யலை, தண்ணியெல்லாம் அள்ளி அடிக்கலை. நானும் தண்ணி அள்ளி அடிக்கும்போது தான் நினச்சேன். ஒரு விசில் விட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டேன் நான். மூணு விசில் கூட உடலை ஃபுல்லாக வச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க டக்குன்னு இந்த மாதிரி குக்கரில் வச்சு காய்ச்சி போட்டு விட்டுக்கலாம். இது நல்லா புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு உப்பெல்லாம் உப்பு வச்சுக்கிட்டு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம் போட்டுக்குவோம். முன்னாடியே போட மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன்கிட்ட இறக்கி வச்சு தான் போடணும். குக்கர்லேயே நீங்கள் அரிசி வைக்கிறதுலாம் போடாதீங்க. இறக்கி வச்சு நல்லா பிடிச்சி கடைஞ்சி விட்டுட்டு ஒன்று ரெண்டு அரிசி தெரியுற மாதிரி இருக்கும். பிடிச்சி கடைஞ்சி விட்டுட்டு ஜீரகம்லாம் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நல்லா செரிமானத்துக்கும் உங்களுக்கு பெருங்காயப்பொடி ஜீரகம்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி குக்கரில் வச்சிங்கன்னா வீட்டுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன ஏனத்தில் எடுத்துக்கோங்க. சின்ன ஏனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு இங்கே அங்கங்கே போகிற இடம்லாம் எடுத்துக்கிட்டு போகலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு பேப்பர், நான் வந்து பேப்பர் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பேப்பரில் நம்ம மொண்டு மொண்டு இப்படி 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 வச்சு இப்படி தட்டி விட்டுக்கலாம். பிள்ளைங்க எங்கள் வீட்டு பேர பிள்ளைங்க கேட்டுச்சு, ஸ்கூலில் யாரோ கொண்டுட்டு வந்தாங்களாம், அந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்கள் தினமும் அந்த வடவமே நீங்கள் விற்கிறதுக்கே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு செஞ்சு கொடுங்க மச்சி அப்படின்னு கேட்டுச்சுங்க. நல்லா இருந்துச்சாடான்னு கேட்டேன். சூப்பராக இருந்துச்சு மச்சி அப்படின்னு சொன்னிச்சு. சரி செஞ்சு தரேன்டான்னு இன்றைக்கி செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் அரிசியில் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிக்கலனாலும் நீங்கள் அரிசியை கழுவி காய வச்சுட்டு அதை அள்ளி போட்டு நீங்கள் காய்ச்சினீங்கன்னாலும் இந்த மாதிரி விசில் விட்டிங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். இன்னும் தண்ணி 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 தண்ணியாக போகும். உங்களுக்கு இன்னும் நல்லா இதாக கிடைக்கும். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நான் வந்து அரிசியை கழுவி வச்சும் போடுவேன், இந்த மாதிரியும் போடுவேன். எது ஈஸியாக அதை டக்கு டக்குன்னு செஞ்சுக்குவேன்.
அரிசி வந்து கழுவி முதல் நாளே நம்ம காய் இன்றைக்கி எவ்வளவு போட போகிறோம், ரெண்டு படி போட போகிறோமா ஒரு படி போட போகிறோமா, அதை வந்து முதல் நாளே நம்ம கழுவி காய வச்சு வெயிலில் காய வச்சுட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அதை தண்ணியில் போட்டோம்னா நல்லா ஊறி போயிடும். நம்ம உலைய வச்சு எரிச்சு விட்டு அதில் அள்ளி போட்டு கிண்டுனோம்னா தண்ணி தண்ணியாக போயிடும். அப்படி தான் நான் கூழ் வடவம்லாம் இப்போ நான் வியாபாரத்துக்கெல்லாம் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது டக்குன்னு நைட்டு எங்கள் பாப்பா கேட்டுச்சு, சரி அந்த கழுவுன அரிசி என்கிட்ட இல்லை, அதனால நான் இந்த அரிசியை எடுத்து கழுவிட்டு குக்கரில் தானே வைக்க போகிறோம், தண்ணி தண்ணியாக போயிடணும்னு வச்சுட்டேன். தண்ணி தண்ணியாக போயிடுச்சு. நான் இதை பொரித்து காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சாலும் செஞ்சுக்கலாம், நீங்கள் அதை கழுவி காய வச்சு வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு காமிக்கிறேன். நம்ம தக்காளி வடகம் போட்டோமா எப்படி சூப்பராக காஞ் காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. அதுவாகவே நம்ம திருப்பி போட்டு த தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டியது இது கவர் தானே, இது துணினா தான் திருப்பி போட்டு தண்ணி தெளிக்கணும். இது அப்படியே டாப்பு டோப்பு டாப்பே வரும் பாருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரே நாள் தாங்க. வெயில் நல்ல வெயில் அடிக்குதா, அதுவும் இந்த மாதிரி கவர்ல எல்லாம் போட்டோம்னா டக்கு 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 டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். நாளைக்கு மத்தியானம் இதை காய காய வச்சா பொரிச்சிடலாம். நான் பொரிச்சிட்டு சொல்கிறேன், உங்களுக்கும் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் போட்டு தரேன். இங்கே பாருங்கள், தக்காளி வடகம் நேற்று போட்டோமா, இன்றைக்கி பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ இதை எண்ணெயை சூடு பண்ணி பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து பார்ப்போம். இது வெள்ளை வெள்ளையர்னு இருக்காது, ஏன்னா நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோமா, அதனால வெள்ளை வெள்ளையர்னுலாம் இருக்காது. சூப்பராக நல்லா பொரிஞ்சிருக்கு தக்காளி வடகம். நீங்களும் இதை பார்த்து நீங்களும் இது ஒரு செஞ்சு பாருங்கள். தக்காளி வத்தல் போட்டு நல்லாவே காஞ்சிச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லாவே சூப்பராக நல்லா வந்திருக்கு. நல்லா பொற பொற பொறன்னு நல்லாவே இருக்குது. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.